ஆட்டோ ஓட்டுநர் டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகி. பணம் படைத்தவர்கள் மட்டும்தான் அரசியலுக்கு வர முடியும், பணம் இருந்தாதான் பதவி அப்படின்னு எல்லாம் சொல்லப்படக்கூடிய சூழல்ல ஆரம்பத்திலிருந்தே விஜய் சொன்ன விஷயம் பணத்திற்கும் பதவிக்கும் சம்பந்தம் இல்ல. ஆரம்பத்திலிருந்தே யார் கட்சிக்காக மக்களுக்காக உழைத்திருக்கிறார்களோ உழைக்கிறார்களோ அவர்களுக்கு தான் பணி அப்படின்னு சொல்லியிருந்தார். சொன்னதை செய்யக்கூடிய வகையில தான் தற்பொழுது கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட தவெக செயலாளராக ஆட்டோ ஓட்டுநரை விஜய் நியமித்திருக்கிறார். பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே பதவிகள் வழங்கப்படுவதாக விமர்சனங்கள் வந்த நிலையில் அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்த ஒரு நிகழ்வு இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினர் மட்டுமின்றி இளைஞர்களும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய சூலூர் சட்டமன்ற தொகுதி கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக ஆட்டோ ஓட்டுநரான பாபுவுக்கு மகளிர் உட்பட பல்வேறு நிர்வாகிகள் நேற்று உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அரசியல் கட்சியை துவங்கிய விஜய் முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்கி 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாகி வருகிறார். தமிழகம் முழுக்க புதிய நிர்வாகிகளை தன்னுடைய நேரடி பார்வையில் தவெக தலைவர் விஜய் நியமித்து வரும் நிலையில் பல்வேறு விமர்சனங்களும் எழுந்து வந்தது. இந்த நிலையில் கோவை சூலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக சாதாரண ஆட்டோ ஓட்டுநராக உள்ள பாபு என்பவரை நியமித்து அதிரடி காட்டியுள்ளார். தனது கட்சியில் பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே பதவிகள் வழங்கப்பட்டு வருவதாக எழுந்து வரும் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் ஆட்டோ ஓட்டுநரை மாவட்ட செயலாளராக நியமித்துள்ளார். இந்த நிலையில் புதிதாக சூலூர் சட்டமன்ற தொகுதி கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்ற பாபுவிற்கு மகளிர் மற்றும் பல்வேறு அணியினர் திரளாக கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்திருக்கின்றனர். அந்த வீடியோ காட்சிகளைத்தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதன் பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தவெக கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாபு, மக்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு மட்டுமே முன்னுரிமை அளிக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு பேசியிருக்கார்.
கோவை புறநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளராக தளபதி என்னை நியமனம் செய்திருக்கிறார். அவருக்கும் எனது வழிகாட்டி மாநில பொதுச்செயலாளர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சூலூர் மக்கள் நம்பி முதல் முதல்ல போஸ்டிங் வாங்கியிருக்கிறேன். இந்த கூட்டத்தை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிறந்த பையன் அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தில் இப்போ நான் மகிழ்ச்சியில் இருந்துக்கிறேன். அதுக்கு முழுக்க முழுக்க எங்கள் தளபதி தான் காரணம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா பல மக்கள் இயக்கமாக இருந்து பல நற்பணி செஞ்சுருக்கிறோம். இப்போ மக்களுக்காக மக்கள் தேவை என்ன அடிப்படையோ அதை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். 24 மணி நேரமும் தண்ணி, ரோடு பிரச்சனை எதாக இருந்தாலும் நாங்கள் மக்களுக்கு முன் வந்து போராட தயாராக உள்ளோம். இது பார்த்திங்கன்னா தளபதி ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். நாங்கள் ஆல்ரெடி நிறைய சோசியல் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அப்போ நாங்கள் மக்கள் ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப நெருக்கமாக தான் இருக்கோம். மக்களுக்கு நெருக்கமாக தான் இருக்கோம். எங்கள் தளபதி வந்துட்டார், மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு அடிப்படை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்போம்.